குருமங்கள யோகம் பார்க்குறோமா, செவ்வாய் பயிற்சி பார்க்குறோமா சார்? சார் எல்லாம் ஒன்று தான். செவ்வாய் பெயர்ந்து விருச்சிகத்துக்கு வராரு, வந்த செவ்வாயை குரு பார்க்குறாரு, அவ்வளோதான். அண்ணனும் நோக்கினால், ஆனால் அவர் நோக்க முடியாது, பட் ஆனால் சொல்கிறேன், அந்த மாதிரி சார் குரு அப்படி எல்லாரையும் பார்க்குறாரு. அவருக்கு வந்து உங்களை பார்க்கணுன்னு ஒரு ஆசை, அதனால் மீனராசிக்காரங்களை பார்க்குறாரு குரு பகவான். தன்னுடைய சொந்த வீட்டை செவ்வாய் யார் தெரியுமா? மீனராசிக்காரர்கள் பொதுவாகவே சேல்ஸ் ஓரியன்ட் பர்சன் நான் சொல்வேன். சேல்ஸ் ஓரியன்ட் அதிர்ஷ்டம்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி ஆன்லைன் ரம்மி விளையாடுறது அதிர்ஷ்டம் கிடையாது. அதிர்ஷ்டம்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி கெசினோ விளையாடுறது அதிர்ஷ்டம் கிடையாது. அதிர்ஷ்டம்னா ஷேர் மார்க்கெட்டில் அப்படியே ஸ்வயின்னு புள்ளி மேலே ஏறிடுச்சு, நாளைக்கு அதே புள்ளி கீழே இறங்கிரும். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த குருமங்கள யோகம் என்ன பலன்களை தரப்போகிறது? அப்போ இப்போ குருமங்கள யோகம் பார்க்குறோமா, செவ்வாய் பயிற்சி பார்க்குறோமா சார்? சார் எல்லாம் ஒன்று தான். செவ்வாய் பெயர்ந்து விருச்சிகத்துக்கு வராரு, வந்த செவ்வாயை குரு பார்க்குறாரு, அவ்வளோதான். அண்ணனும் நோக்கினால், ஆனால் அவர் நோக்க முடியாது, பட் ஆனால் சொல்கிறேன், அந்த மாதிரி இப்போ செவ்வாய் பகவான் வந்துட்டார், வந்தவரை குரு பார்த்துடுறார். இந்த குரு எல்லாரையும் பார்த்துறாரு இந்த தடவை. ஏன் சார் குரு அப்படி எல்லாரையும் பார்க்குறாரு? அவருக்கு வந்து உங்களை பார்க்கணுன்னு ஒரு ஆசை, அதனால மீனராசிக்காரங்களை பார்க்குறாரு குரு பகவான். தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்குறார் குரு பகவான். குரு விருச்சிகத்தை பார்த்தார், மகரத்தை பார்த்தார், அடுத்து இப்போ உங்களை பார்க்குறாரு. இப்போ இந்த விருச்சிகத்தை பார்க்குறது தான் இப்போ கண்டென்ட். நம்ம எதை பற்றி பேச போகிறோம்? நம்ம இப்போ இப்போ நம்ம எங்கே போகிறோம்? அந்த மாதிரி இப்போ நம்ம எதை பற்றி பேச போகிறோம்? செவ்வாய் செவ்வாவோட பெயர்ச்சியை. ஸோ அந்த மாதிரி செவ்வாய் பெயர்ச்சியை குரு பகவான் பார்க்கிறார். குரு செவ்வாயை பார்த்துட்டார். செவ்வாய் பகவான் என்ன பண்ணுறார்? உங்களுக்கு ஆட்சி ஆட்சி பெற்று அமர்ந்த செவ்வாய். குரு செவ்வாயை பார்க்கும் பொழுது குரு சந்திரன் குரு மங்கள யோகம் ஏற்படுகிறது. இந்த செவ்வாய் யார் தெரியுமா? மீனராசிக்காரர்கள் பொதுவாகவே சேல்ஸ் ஓரியன்ட் பர்சன் நான் சொல்வேன். சேல்ஸ் ஓரியன்ட் மீனராசிக்காரர்கள் தனக்குத்தானே ஒரு டார்கெட் வச்சு அந்த டார்கெட்டை ஃபில் பண்ணுறதுல இவங்களை அடிச்சுக்க முடியாது. காரணம் என்னவென்றால் ஹைலி மார்க்கெட்டிங் பர்சன்ஸ் மீனராசிக்காரர்கள் தான். எதையுமே ஒரு மார்க்கெட்டிங்காகவே, எதையுமே ஒரு சேல்ஸாகவே, எதையுமே ஒரு ப்ராஜெக்டாகவே, எதையுமே ஒரு ப்ராஃபிட்டபுளாகவே பார்ப்பாங்க. இது அவங்களோட குணம். காரணம், மீன் எப்படி வந்து அமைதியாகவே இருக்காது. மீன் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணிக்குள்ளே அப்படி ஓடிக்கிட்டே இருக்கும். ஓடி ஓடி இறைய பிடிச்சி பிடிச்சி சாப்பிட்டுட்டே இருக்கும். இந்த மீன் சும்மாவே இருக்காது. அந்த மாதிரி இவர்கள் ஓடிக்கொண்டே இருப்பார்கள். பணம் பணம் எங்கே கிடைக்குது, எங்கே கிடைக்குது, எங்கே கிடைக்குது, அது பணம் வரும் இடமெல்லாம் இவங்க போய் அதை கேட்ச் பண்ணிட்டே இருப்பாங்க. இந்த டெம்பிள் ரன் கேமில் ஆடுற மாதிரி தான் அப்படி அந்த கீழே கோல்டு காயின்லாம் வந்துகிட்டே இருக்கும். ஒருத்தன் ஓடி ஓடி கலெக்ட் பண்ணிகிட்டே இருப்பான். அந்த மாதிரி மீனராசிக்காரர்கள்னால் டெம்பிள் ரன் தான் நீங்களாம் அப்படி. ஸோ பணம் தங்க காசெல்லாம் கலெக்ட் பண்ணிகிட்டே போயிட்டே இருப்பீங்க. என்ன பிரச்சனை? டெம்பிள் ரன் மாதிரி அப்படி சுத்த விடுவாங்க, உங்களை இப்படி ஆட்டுவாங்க, இப்படி ஆட்டுவாங்க, தங்க காசு வருதுல்ல அதுக்காக இப்படியாடா அப்படிங்கிற மாதிரி மீனராசிக்காரர்கள் தன்னை வருத்திப்பாங்க, பட் ஆனால் ப்ராஃபிட்டபுளாக இருப்பாங்க. அவங்க அவங்களுடைய குணமே தான். அப்போ ரெண்டு கூடைய செவ்வாய் ஒன்பது கூடையவனாகவும் இருக்கிறார். அந்த ஒன்பது கூடையவன் ஆட்சி பெறுகிறார். அடடா அடடா, அதிர்ஷ்டத்தின் திறவுகோல் திறக்க போகுது. அதிர்ஷ்டம் இப்பொழுதுதான். அதிர்ஷ்டம் என்ன அதிர்ஷ்டம்? ஒன்பதுனா பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானத்துக்கு அதிபதியாகப்பட்ட செவ்வாய் ஆட்சி பெறுகிறார். இப்போ பாக்கியம் வரப்போ, அதிர்ஷ்டம் வரப்போகிறது. என்ன அதிர்ஷ்டம் வந்துடப்போகுது? வாழ்க்கையிலே நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறோம்னா, நம்ம சீட்டு விளையாண்டா அதிர்ஷ்டம், அதான அந்த சூதெல்லாம் கசினோவா அதெல்லாம். நண்பர்களே, நல்ல விஷயங்கள் நம் வாழ்வில் இருக்கும் வரை லக்ஷ்மி கூடவே இருப்பாள். நாம் எதெல்லாம் லக்ஷ்மிக்கு பிடிக்காத விஷயங்களை செய்கிறோமோ கொஞ்ச நாள் லக்ஷ்மி நம்ம விட்டு போயிடுவா. மது, கெசினோ, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து லக்ஷ்மிக்கு பிடிக்காத விஷயங்கள். இதை நீங்கள் பண்ண பண்ண லக்ஷ்மி உங்களை விட்டு போயிடுவா. நிறைய பேர் யாராவது கேசினோ மேலே ஆசைப்படுறவங்க, சூது மேலே ஆசைப்படுறவங்களாம் தயவுசெய்து விட்டுருங்க. அது ஒரு பணமும் அல்ல, அப்படி வர்றதை நிலைக்கவும் நிலைக்காது. அப்போ கேசினோ வச்சிருக்கிறவன் நல்லா தானே சார் இருக்கான். பார் வச்சிருக்கிறவன் என்றைக்குமே நல்லா இருப்பான். பாரில் போய் குடிக்கிறவன் தான் செத்து போயிடுவான். அது நல்லா புரிஞ்சுக்கோங்க. அது அவன் பிஸ்னஸாக பண்ணிட்டு இருக்கான். அதை போய் நீங்கள் பண்ணக்கூடாது. நீங்கள் பண்ணலாமான்னு யோசிச்சு பண்ணுங்கள். நீங்கள் ஒரு மீனராசிக்காரர், the children of Guru Bhagavan. So children of Guru பகவானாக இருந்துக்கிட்டு குரு மாதிரி உங்களை இருக்க சொன்னால் நீங்கள் போய் கெசினோ வேலையெல்லாம் பார்க்குறீங்க. ஸோ அப்போ ஒன்பது கூடையவன் ஆட்சி பெறும் பொழுது, எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன்னா, அதிர்ஷ்டம் வரும்பொழுது உங்களை நோண்டும். இந்த அதிர்ஷ்டம் என்ன பண்ணும்? மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த அக்டோபர் நவம்பர் டிசம்பர்லாம் ஒரு இருபது லட்சம் உங்கள் கையில் இருந்தால் அது கம்மி. காரணம் என்ன அப்படின்னா, அந்த பத்து கூடையவனும் அவன்தான். இந்த குரு பகவான் உச்சம் பெறுகிறான். ஒன்று பத்து கூடையவன் உச்சம் பெற்று ஐந்தாம் இடத்தில் அமர்கிறான். டே அப்பா டே அப்பா, ஐந்தாம் இடம் என்பது சந்திரனுடைய வீடு, யோகாதிபதி வீடு. யோகாதிபதி வீட்டில் சந்திரனுடைய வீட்டில் குரு இருந்தால் என்ன ஆகும் சொல்லுங்க? என்ன வேணா ஆகும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், மகிழ்ச்சி பிரளயமே வரும் மனதில். மகிழ்ச்சி பிரளயமே. பழம் நழுவி பாலில் விழுந்து அது நழுவி வாயில் விழுந்ததும்பாங்க. அந்த மாதிரி தான் உங்களுக்கு அந்த நல்ல நடக்க வேண்டிய விஷயங்கள் அதுவாக நடந்து அதுவாக உங்க உங்களுக்கு வந்து செட்டில் ஆகிடும். இதெல்லாம் நடக்கும். ஆனால் இதில் என்ன பிரச்சனைனா, இந்த அது அளவு கடந்த அதிர்ஷ்டம் ஒரு திமிரை தரும். என்றைக்குமே நண்பர்களே, ஒரு விஷயத்திற்காக ஏங்கி கிடைத்தால்தான் அதுக்கு மரியாதை. சும்மாவே கிடைச்சா அதுக்கு மரியாதை இருக்குது. அந்த மாதிரி தான் இந்த இது சொல்கிறேன் பார்த்தீங்களா, அந்த ஒன்பது கோடி ஆட்சி பெறும் பொழுது தேவையில்லாத விஷயத்தில் போய் இன்வால்வ் ஆகணும்னு தோணும். நம்ம ஷேர் மார்க்கெட் பண்ணலாம், ஏ ஏன்னா நம்ம எல்லாம் பண்ணிட்டோம்ல, இப்போ நம்ம பண்ண வேண்டியது அது ஒன்று தான். ஸோ ஷேர் மார்க்கெட் பண்ணலாம், இன்ட்ரோடே பண்ணலாம். நம்ம வந்து ஒரு லட்சத்துக்கு ஐஎஃப்எஸ்சில் போட்டோம்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு எட்டாயிரம் ரூபா தருவான். எதையாவது இந்த மாதிரி, அதாவது ஊரறிஞ்ச விஷயமாச்சு அதனால சொல்கிறேன். அந்த மாதிரி ஏதாவது சிட் பண்ணுக்காரன் இப்போ தான் நம்மளை ஏமாற்றுவான். காரணம் என்னவென்றால் நம் முன்னுக்கு வர வேண்டும் என்று நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். யாரெல்லாம் உலகத்தில் ஏமாறுகிறார்கள்னு சைக்காலஜிக்கலி உளவியல் சொல்லுகிறது. யாரெல்லாம் முன்னுக்கு வர வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்கள் ஏமாந்து போகிறார்கள்.
இன்னைக்கு டிஜிட்டல் ஸ்கேமில் மாட்டின அத்தனை பேரும் பாருங்கள், சார் கடையை டெவலப் பண்ணி தரேன்னு சொல்லி காசு வாங்கினான் சார். ஏன் டெவலப் பண்ணணும்னு அவன் நினச்சான்? ஏன்னா அவன் முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறான். முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறத ஒரு முண்டை வந்து பிக்கப் பண்ணிட்டு போயிடுச்சு, அப்படி வேணால் நம்ம சொல்லலாம். ஆனால் முன்னுக்கு வரணும்னு நினச்சது அவன் தப்பா என்றால் அது தப்பு எல்லாம் கிடையாது. இந்த உளவியல் ரீதியாக எந்த தப்பும் கிடையாது. அவன் முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறான். ஆனால் எங்கிருந்தோ வந்த ஒருத்தன் அதை பிக்கப் பண்ணிட்டு போயிடுறான். இதான் பிரச்சனை. ஸோ அது அதான் எப்பயுமே நான் அடிக்கடி சொல்லுவேன், வேலைக்கு சேர்றது ஒரு சாமர்த்தியம், வேலையை காப்பாற்றிக்கிறது ஒரு சாமர்த்தியம், அந்த வேலையில பெரிய ஆள் ஆகிறது ஒரு சாமர்த்தியம். மூணு தனித்தனி டிபார்ட்மெண்ட். சில பேர் வேலை கிடைச்சிரும், ஆனால் சாமர்த்தியமாகவே இருக்க மாட்டாங்க. அதுவும் ஒரு சாமர்த்தியம், இதுவும் ஒரு சாமர்த்தியம். கொஞ்ச நாள்ல மேனேஜருக்கு தான் நம்ம மேனேஜர் ஆகணும், அதுவும் ஒரு சாமர்த்தியம். எல்லாமே சாமர்த்தியம் தான். இந்த வேலையிலன்னு வந்ததுக்கப்புறம் அப்புறம் என்னங்க நியாயம்லாம்? ஸோ வேலைன்னா வேலை தான், அவ்வளோதான். Work is work. So எதுக்கு சொல்ல வரேன்னா, உங்கள் பர்ஃபார்மன்ஸை ஒர்க்கில் காட்டுங்க. நீங்கள் அதிர்ஷ்டத்தின் பின்னாடி சென்றீர்களானால் உங்களுடைய வாழ்க்கை திசை மாறிவிடும். அதிர்ஷ்டம் என்றுமே பலன் தராது. உண்மையில அப்போ அதிர்ஷ்டம்னா என்ன? ஒன்பது கூடிய செவ்வாய் பகவான் உங்களுக்கு என்ன பலன்களை தான் தருவார்னா, புதிய வாய்ப்புகளை உண்டு தருவார். அதுதான் அதிர்ஷ்டம். அதிர்ஷ்டம்னா என்ன தெரியுமா நண்பர்களே? அதிர்ஷ்டம்னா என்ன தெரியுமா? இந்த நேரத்தில் எனக்கு இந்த ஐடியா வந்தது பார்த்தீங்களா அப்படிங்கிறது தான் அதிர்ஷ்டம். அதிர்ஷ்டம்னா வேற ஒண்ணுமே கிடையாது. அதிர்ஷ்டம்னா நீங்க நினைக்கிற மாதிரி ஆன்லைன் ரம்மி விளையாடுறது அதிர்ஷ்டம் கிடையாது. அதிர்ஷ்டம்னா நீங்க நினைக்கிற மாதிரி கெசினோ விளையாடுறது அதிர்ஷ்டம் கிடையாது. அதிர்ஷ்டம்னா ஷேர் மார்க்கெட்டில் அப்படியே ஸ்வயின்னு புள்ளி மேலே ஏறிடுச்சு, நாளைக்கு அதே புள்ளி கீழே இறங்கிரும். இதெல்லாம் இதெல்லாம் வந்து அதிர்ஷ்டம் கிடையாது. அதிர்ஷ்டம்னா என்னன்னா, நான் பாட்டுக்கு ஒரு ரெஸ்யூம் கொடுத்தேன் சார், கொடுத்த நேரம் அந்த கம்பெனியில் இருக்க சீனியர் இன்ஜினியர் ரிசைன் பண்ணுற நாள் என்னை இம்மிடியட் ரெக்குயர்மெண்ட்டாக என்னை எடுத்து போட்டாங்க. போனவொடனே நான் சீனியர் இன்ஜினியர் ஆகிட்டேன். நான் ஆக்சுவலாக என் கம்பெனியில் வந்து நான் வந்து ஜூனியர் இன்ஜினியர் ட்ரைனியாக தான் இருந்தேன். எனக்கு டபுள் ஸ்டெப் ப்ரொமோஷன் இது. இதுக்கு பேர் தான் அதிர்ஷ்டம். அதிர்ஷ்டம்னா என்ன அப்படின்னா, கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்ததும்பாங்க. அந்த மாதிரி நம்ம ஒரு மேட்டருக்காக போயிட்டு இருக்கோம், அவங்க நம்மளை தேடுறாங்க. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே, நீங்கள் இந்த பிரபஞ்சத்தில் எதை தேடுகிறீர்களோ அதை பிரபஞ்சம் உங்களை தேடிக்கொண்டிருக்கிறது. நீங்கள் உலகத்தில் எதை தேடுகிறீர்களோ அந்த உலகம் உங்களை தேடிக்கொண்டிருக்கிறது. அப்போ ரெண்டு ஒன்பது கூடிய செவ்வாய் வரும் பொழுது, ஆட்சி பெறும் பொழுது, குரு பார்க்கும் பொழுது காசு பணம் துட்டு மணி மணி நிறைய பணம் வரும். ஆனால் அதிர்ஷ்டத்தின் பேரில் அதை இழந்துடாதீங்க. மீண்டும் ஒரு எச்சரிக்கையாக சொல்லுகிறேன், அது எது பேரில் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. ஒன்று ரெண்டாகும், ரெண்டு நாலாகும், நாலும் ஆகாது, ஆறும் ஆகாது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஒன்று வந்துச்சா அதை வாங்கி பத்திரமா சேவிங்ஸ் பண்ணி எடுத்து வைங்க. அதை டபுள் பண்ணுற பேர்லேயே ட்ரிபிள் பண்ணுற பேர் ஒன்று டபுள் ஆகாது, ட்ரிபிள் ஆகாது. அதை நீங்கள் மனசோட வச்சுக்கோங்க. பணத்தை இழந்து விடாதீர்கள். மீனராசிக்காரர்களுக்கு அளவு கடந்த பணம் வரும். அதை நீங்கள் ஆட்சி செய்வது உங்களுடைய சாமர்த்தியம். கீழே போயிட்டு இந்த ரெண்டு பேரும் கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா இழந்தில் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசாரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்கு எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்கலாம்.